ஏங்க, நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் ஸ்கூலில் வந்து ரெஸ்ட் ரூமே சரி இருக்காது.
ம். ம். ம்.
கவர்மெண்ட் ஸ்கூல் தானே, Girls school.
ஆமா. செஞ்சி ஆ கேர்ள்ஸ் ஸ்கூலு.
ஓகே, ஆமாம், சரி சொல்லுங்கள், நேம் சொல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். இதெல்லாம் ஒண்ணும் தப்பு இல்லையே! நம்ம என்ன பொய்யா சொல்றோம்? ஆ.
செஞ்சி கேர்ள்ஸ் ஸ்கூல் ரெஸ்ட் ரூம் சுத்தமாக சரி இருக்காது.
ம். ம், ம்.
நாங்கள் அதாவது செஞ்சியில் ஸ்கூல்னா அங்கேருந்து அப்பம்பட்டு தானே ஊர்.
ம். ம், ம். ம். ஆமா, நாலு கிலோமீட்டரு.
ஸோ நாலு கிலோமீட்டர் பஸ் ஏறி வந்து அவ்வளோ ஸ்பீடாக வரும் யூரின்.
ம். ம், ம். ம். ஏன்னா, காலையிலேருந்து யூரினே போக மாட்டீங்க.
ஆமாம், அவ்வளோ ஸ்பீடாக வரும்.
ம்.
அதுவும் மென்சஸ் டைம்லாம் ரொம்ப கஷ்டம்.
ம், ம், ம்.
நான் சரி ஓகே இப்போ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பா கிட்ட கேட்டா, இப்பயும் அப்படிதான்க்கா இருக்கு அப்படின்னு சொல்கிறா.
ம். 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 இது நெறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல.
கஷ்டமா இருக்கு.
ஆ.
சொல்லும் போது கஷ்டமா இருந்துச்சு.
ம், ம்.
இப்போ உங்கள் ஸ்கூல்லாம் எப்படி கிளியரா நல்லா க்ளீனாக இருக்குமா உங்கள் ஸ்கூல்லாம்?
நான் படிச்சது வந்து கிறிஸ்டியன் மேனேஜ்மென்ட்ன்னு சொல்லுவோம்.
ம்
அந்த கிறிஸ்டியன் மேனேஜ்மென்ட்ல எப்படின்னா, எங்களுக்கெல்லாம் வந்து டாய்லெட் கிடையாது.
ம் ம்
டீச்சர்ஸுக்கு தான் டாய்லெட் இருக்கும். அதே நம்ம பிரைமரி ஸ்கூல்ல படிக்கிறப்பலாம் டீச்சர்ஸ் கூட கிடையாது. பக்கத்துல வந்து ஒரு ஹாஸ்டல் இருக்கும்.
ம்
அங்க தான் டீச்சர்ஸே போயிட்டு வரணும்.
ம்
அவங்களுக்கே டாய்லெட் இருக்காது. நாங்கலாம் என்ன பண்ணுவோம்னா, அர்ஜென்ட்டா டாய்லெட் வந்துச்சுன்னா, நான் படிச்சது அணில் அடின்னு ஒரு ஊர்ல.
ம் ம்
அங்க ஒரு ஏரி இருக்கும். ஏரி வரைக்கும் ஓடணும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டருக்கு.
ம்
ஏரியில போய் போகணும். இல்லை அங்கே எங்கன்னா குளம் இருக்கும், அங்கே தான் போகணும். இது போயிட்டு அங்கே போனா வச்சுக்கா, அந்த ஊருக்காரங்க துரத்துவானுங்க.
ம் ம்
நான் பயந்துருச்சுன்னா எத்தனை முறை ஓடியாந்துருக்கேன், ஓகேவா?
ம்
இது எப்படின்னா, நாங்கள் படிக்கிறப்பயும் வந்து டாய்லெட்லாம் கிடையாது. பசங்களாம் வந்து புளிய மரத்துக்கு இந்த பக்கம் போகணும், பொண்ணுங்களாம் புளிய மரத்துக்கு இந்த சைடு போகணும். லெஃப்ட் ரைட்டு பிரிச்சுருவாங்க.
ரெஸ்ட் ரூமே இல்லையா?
ரெஸ்ட் ரூமே கிடையாது. பொண்ணுங்களும் கிடையாது, எங்களுக்கும் சுத்தமாக ரெஸ்ட் ரூமே கிடையாது.
ம் எங்கள் ஸ்கூலே பரவாயில்ல போலதே.
ஆ, கவர்மெண்ட் ஸ்கூல்லே பரவாயில்ல போகுது, அப்படிதான் இருக்குது. இன்னும் எதுக்கு நான் எங்க இந்த டாய்லெட்டுக்கு சொல்றேன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல இது மாதிரி இருக்கு.
ம்
பிரைவேட் ஸ்கூல்ல நாங்க படிக்கிறப்பலாம் எப்படி இந்த டாய்லெட்டே கிடையாது.
ம்
இப்போ வந்து என்னன்னா, டாய்லெட்டுக்கே ஏசி போட்டு வச்சுக்கிறாங்க. எங்க துபாயில இருந்து எல்லா ஊர்லயும் நல்லா காசு கட்டி.
ம் ம்
ஆனா பார்த்தா பசங்க தான் ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க. கேட்டா எனக்கு ஸ்கூலுக்கு போக பிடிக்கல, எனக்கு படிக்க பிடிக்கல அப்படின்னு போற வழியில பார்த்தோன்னா அவ்வளோ பிரச்சனை பண்ணி போயின்னுங்கிறானுங்க.
ம் அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. எதுக்கு இது எதுக்கு சொல்கிறேன்னா மக்களே, நிறைய பேர் இன்னைக்கு துபாயில் இருக்கிறவங்களோ, வெளிநாட்டில் யூகே, கனடா இல்லை எங்கே இருக்கிறாங்களோ ஃபாரின்ல ஓவர்சீஸில், அவங்க எல்லாமே இந்த இது மாதிரி ஸ்கூலில் படிச்சு தான் இன்னைக்கு வந்து இருந்திருப்பாங்க.
ம் ம்
எத்தனை பேர் இது மாதிரி ஸ்கூலில் படிச்சுட்டு நீங்கள் வந்துறீங்க? உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் படித்த ஸ்கூலுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க டாய்லெட்டுக்கு. உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் நடந்திருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் வந்து என்ன மாதிரி கஷ்டப்பட்டுறீங்க, என் ஒய்ஃப் மாதிரி கஷ்டப்பட்டுறீங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுப்போம். இல்லை உங்க கமெண்ட் பார்த்து தெரிஞ்சுப்போம்.
ம்.